ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, இந்த நள்ளிரவு நேரத்தில் உன்னை தேடி வந்தேன் நான். இது நேரம் வரை உனக்காக வாசலில் காத்திருந்தேன் நான். என் பிள்ளை என்னை கண்டு என்னை அழைக்காதா என்று இது நேரம் வரை கால் கடுக்க காத்திருந்தேன். என் கால்கள் வலிக்க காத்திருந்தேன் உனக்காக. என் பிள்ளை எப்படியாவது இதை கேட்டாக வேண்டும் என்ற எண்ணத்தில் கால் கடுக்க காத்திருந்தேன். என் பிள்ளையோ கண்டும் காணாமலும் போக பார்த்தாய். பிள்ளையே, நீ எப்போதும் அப்படி போய்விடாதே. நான் வருவது உனக்காக இருக்கும் போது நீயும் என்னை இப்படி தள்ளிவிட்டு போனால் நான் உனக்காக கொண்டு வந்ததை எப்படி திரும்ப எடுத்துச் செல்வேன் என் பிள்ளையே? எப்போதும் என்னை உன் கண்கள் கண்டுவிட்டால் ஒரு முறையாவது சில நிமிடங்களை எனக்காக ஒதுக்கி என் வாக்கை கேட்டுவிடு. அன்பு பிள்ளையே, வருவதும் செல்வதும் இருப்பதும் எப்போதும் தெரிந்து கொள்ள வேண்டும். எது எப்படியோ போய்விட வேண்டும் என்று நினைத்து வாழ்க்கையை எப்படியோ கடந்து வரலாம் என்று எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து விடலாம் என்ற வாழ்க்கையை நீ வாழக்கூடாது. இப்படித்தான் வாழ வேண்டும் என்று உனக்கென ஒரு கட்டத்தை போட்டு அதுக்குள்ளே நின்று நீ வாழ கற்றுக்கொள் தங்கமே. மற்றவர்களை பார்த்து வருத்தப்படாதே. அவர்களிடம் இருப்பது என்னிடத்தில் இல்லை என்று வருத்தப்படாதே. உனக்கு கிடைக்கப் போவது யாருக்கும் கிடைக்காத ஒன்று என்பது உண்மை தங்கமே. அது இப்போது வேண்டுமானால் நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம் உனக்கு. உன் கைகளில் அது கிடைக்கும் போது நம்புவாயல்லவா? அப்போது நம்பிக்கை வருமல்லவா உனக்கு? அதுவும் கூடிய விரைவில் வரத்தான் போகிறது. எண்ணிக்கொள்ளும் நாட்கள் தான் இருக்கிறது அதற்கு தங்கமே. அப்போது உண்மையான மனதோடு மனதார எனக்கு நன்றி சொல்வாய் தங்கமே. நான் நினைத்த காரியம் எனக்கு நடக்கவில்லை. நடக்க வேண்டும் என்று நினைத்து காத்திருக்கும் எதுவுமே நடக்காத போது தெய்வம் இருக்கிறது என்று எப்படி நான் நம்புவேன் என்று என்னிடத்திலேயே நீ கேட்கிறாய். நியாயம்தான். உன்னுடைய இடத்தில் இருந்து நான் பார்த்தால் அது நியாயமாகத்தான் இருக்கிறது என் கண்மணியே. நானும் அதை ஒப்புக்கொள்கிறேன். சரி, போனதெல்லாம் போகட்டும். இந்த நள்ளிரவு நேரத்தில் உன்னை தேடி நான் எதற்காக வந்தேன் தெரியுமா? என் பிள்ளையை காப்பாற்ற, என் பிள்ளைக்கு காவல் நிற்க. தங்கமே, இந்த ஆடி அமாவாசையின் நேரத்தில், விடிய கால நேரத்தில் உனக்காக ஒன்றை ஒருவன் எடுத்து வந்து உன் வீட்டு வாசலில் வைக்க வேண்டும் என்று அவன் திட்டம் போட்டு காத்திருந்தான். இந்த நேரத்தில் உன் வீட்டு வாசலில் நான் காவல் நிற்க வேண்டும் என்றுதான் இந்த நள்ளிரவிலேயே வந்து நான் நின்றேன்.
அவனை திசை திருப்பியும் விட்டேன் என் தங்கமே. வந்தவனை நான் எப்படி திசை திருப்பினேன் தெரியுமா? கால பைரவரை துணைக்கு வைத்து, கால பைரவரை வைத்து அவனை ஓட ஓட விரட்டியடித்தேன் என் தங்கமே. இன்று மட்டும் உன் தாய் நான் உன் வாசலில் நிற்கவில்லை என்றால் அவன் இன்று வந்து இன்று இரவோடு உனக்கு மீண்டும் ஒன்றை செய்து கொடுத்து விட்டு போயிருப்பான். பிள்ளையே, என்றும் என் கைகளில் உன்னை வைத்திருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். எனக்குள் நீ இருந்து விட்டாய் என்றால், உனக்குள் நான் இருந்து விட்டேன் என்றால் இங்கே உன்னை அசைக்க யாருமில்லை என்பது உண்மை என் பிள்ளையே. இன்று நான் உனக்கு சொல்வது விளையாட்டுத்தனமாக இருக்கலாம், கேளிக்கையாக இருக்கலாம். விடிந்த பிறகு உனக்கு தெரியும் கால பைரவர் யாரை துரத்தினார், ஓட ஓட யாரை விரட்டி அடித்தார் என்பது உனக்கு தெரிய வரும் பார். அன்பு பிள்ளையே, உன்னை காப்பேன், என்றும் உனக்கு நான் காவல் நிற்பேன். இந்த ஆதி பராசக்தி இருக்கும் வரை உன்னை அசைப்பதற்கு யாரும் இல்லை என்ற நம்பிக்கையோடு இரு. நீ நினைத்ததெல்லாம் நடக்கத்தான் போகிறது. நீ என்னிடம் கேட்டதெல்லாம் பெறத்தான் போகிறாய். எது எது இல்லை என்று வருத்தப்பட்டாயோ அத்தனையும் உனக்கு கிடைக்கத்தான் போகிறது. யாரெல்லாம் நீ வேண்டாம் என்று ஒதுங்கி நின்றார்களோ அத்தனை பேரும் நீ வேண்டும் என்று காத்திருப்பார்கள். நடப்பது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். காத்திருந்தது கை கொடுக்க போகிறது. நல்லது நடக்கும் இந்த நேரத்தில் உன் ஆதி பராசக்திக்காக உன் கைகளில் இருக்கும் காணிக்கையை கொடுத்து என்றும் என்னை காக்க இந்த ஆதி பராசக்தி வேண்டும் என்ற ஒரு வார்த்தையை சொல். உனக்காக நான் நிற்பேன். ஓம் ஆதி பராசக்தியே போற்றி. நன்றி.